கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 54வது அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய பின்பாகம் இப்படி சொல்லுகிறது: இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கென்று ஒரு சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். ஒரு பெற்றோருக்கு ஆண் பிள்ளைகள் இருப்பார்களே என்றால் அந்த குடும்பத்தாருடைய வருமானங்கள், அந்த குடும்பத்தாருடைய எல்லா வகையான நிலபலன்களை எல்லாம் ஆளுவதற்கு சுதந்திரமாகிய அவருடைய ஆண்கள் மிக முக்கியம், ஆண் பிள்ளைகள். அதுபோல ஊழியக்காரர்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் வச்சிருக்கிறாரு. அது என்ன சுதந்திரம் பார்த்தீங்கன்னா, இந்த வசனம் ஆரம்பிக்கிறது இடையில இது அப்படின்னு போட்டிருக்கு. எதுன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உண்மையான ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் அவர்களை மடங்கடிக்க வேண்டும், அவர்களை விழத்தட்ட வேண்டும், அவர்களுக்கு அவப்பேர் உண்டாக்க வேண்டும், அவர்களை கவிழ்க்க வேண்டும், அவர்களுக்கு சதி பண்ண வேண்டும், அவர்களை எழும்ப விடாமல் தடை பண்ண வேண்டும் என்று சொல்லி எத்தனை ஆயுதங்கள் உருவாக்கினாலும் அது ஒன்றும் வாய்க்காது. அவர்களை குற்றப்படுத்த வேண்டும், அவர்களை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், 4 பேர் மத்தியில் அவர்களை தலகவிழ பண்ண வேண்டும், இனிமேல் அவர்கள் நடமாட முடியாதபடி தெருவிலே தலகவிழ்ந்து தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி குற்றப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். இந்த ரெண்டிலையும் என் ஆண்டவர் அந்த உண்மையான ஊழியர்களுக்கு ஒரு சுதந்திரம் வைத்திருக்கிறார். அது என்ன சுதந்திரம்? என்னுடைய நீதி. இதுதான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எந்த ஆயுதங்களை ஏற்படுத்தினாலும் சரி, எப்படிப்பட்ட நாவுகள் எழும்பினாலும் சரி, அதை வாய்க்காமல் போக பண்ணக்கூடிய அளவிலே கர்த்தர் நடத்துவார். இவ்வளோ பெரிய சுதந்திரம் அவருடைய பிள்ளைகளுக்கு உண்டு. நான் கர்த்தருடைய பிள்ளையாயிருந்தால் இது என்னுடைய சுதந்திரம். நான் கர்த்தருடைய உண்மையான ஊழியக்காரனாயிருந்தால் இது என்னுடைய சுதந்திரம். உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படக்கூடிய ஆயுதங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாண்டாம். உங்களுக்கு இது விரோதமாய் நியாயத்தில் எழும்பக்கூடிய எந்த வார்த்தைகளையும் கேட்டு நீங்க கலங்காண்டாம். அவர்கள் இப்படி காரியங்களை உண்டு பண்ணுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஊழியர்களுக்கென்று வைத்திருக்கிற மிகப்பெரிய சுதந்திரத்திற்காக நன்றி. அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கின்றவர்களாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.